காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா? யார படிக்கலேங்கிறதுக்காக தூக்கி எறிஞ்சீங்களோ இன்னைக்கு அவர்கிட்டயே உங்க படிச்ச ஹஸ்பண்டுக்காக வேலை கேட்டு வந்திருக்கீங்க. அன்னைக்கு நாலு பேர்கிட்ட உன்னை அறிமுகப்படுத்த முடியுமான்னு கேட்டீங்க. இன்னைக்கு பாருங்க, அவரோட அறிமுகத்துக்காக எத்தனை எத்தனை விஐபிகள் காத்துட்டு இருக்காங்க தெரியுமா? வேலை வெட்டி இல்லாத முட்டாள்னு அவரை சொன்னீங்க. இன்னைக்கு எத்தனை எம்ஏக்கும் எம்பிஏக்கும் அவர் வேலை கொடுத்துட்டு இருக்காரு தெரியுமா? நான் உங்களை குத்தி காட்டணும்னு இதை சொல்லலைங்க. யாரையுமே நாம கேவலமா எடை போட்டுற கூடாது, அதுக்காக தான் சொன்னேன். எல்லா ஆணோட வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு பெண் தான் காரணமா இருக்கான்னு சொல்லுவாங்க. பெண்ணோட வெற்றிக்கு பின்னால ஒரு ஆண் காரணமா இருக்காருன்னு எதுலயுமே சொன்னதில்ல. ஆனா நான் சொல்றேன், என்னோட வெற்றிக்கு பின்னால என் ஹஸ்பண்ட் தான் காரணமா இருக்காரு. இப்ப சொல்லுங்க, நான் படிச்ச முட்டாளா இல்ல நீங்க படிச்ச முட்டாளா? உங்க மனசு புண்படும்படியா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. கண்டிப்பா உங்க ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்கு.